எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு காலையிலேயே வந்து பலாப்பழத்தை முதல் வேலையா அறுத்தரலாம் அப்படின்ட்டு களம் இறங்கிட்டோம். ஏன்னாக்கா நம்ம மிலிட்ரி தம்பி வந்திருக்கிறா. அப்படி மிலிட்ரி வச்சுட்டு, மிலிட்ரி வந்தாலும் எனக்கு ஏதாவது ஒரு வேலை செஞ்சு கொடுத்துருவா அப்படி. அதனால இன்னைக்கு மிலிட்ரி வச்சு இந்த பலாப்பழத்தை அறுக்க போறேன். அறுத்து ஒரு 2 நாள் வச்சிருந்து அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா ஏற்கனவே முளைப்பு வந்துருச்சு இல்லைங்களா?
மரத்துல இருந்து பறிக்க போறோம்.
மரத்துல இருந்து பறிக்க போறோம்.
பறிக்க போறோம். பலாப்பழத்தை அறுத்து புழக்கிறது வேற, மரத்துல இருந்து பறிக்கிறது வேற.
சரி விடுங்க, என்னமோ பலாப்பழத்தை இன்னைக்கு பறிக்க போறோம்.
ம்.
பறிச்சு 2 நாள் வச்சிருக்க போறோம். வா மிலிட்ரி, வந்து அறுத்து கொடு, முதல்ல பறிச்சு கொடு. ஐயனாருக்கு சரியான உயரத்துல இருக்கிறது இந்த பலா மரம் ஒண்ணுதான். ஏண்டா ஐயனாரு, நேத்திக்கெல்லாம் ஒரே காய்கறி கூட ஐயனார் உயரத்துக்கு இல்ல.
ஜிம்பா கோ ஜிம்பா கோ ஜிம்பா ஜிம்பா.
பாரு, இது பால் வரல பாரு, நிறையெல்லாம் வரல மிலிட்ரி.
பால் பால்.
நேத்திக்கு போன ஃபர்ஸ்ட் ட்ரிப் அறுத்தது கூட பால் வந்துச்சு. இது கொஞ்சம் கம்மியாக தான் வருது. நல்லாவே கலர் வெளிரி போச்சு இல்ல?
ம். இது.
எனக்கு தெரிஞ்சு இதுவும் முளைப்பு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். சத்தம் பார்த்தீங்களா, டொம்பு டொப்பு டொப்புன்னு.
ம் ம் வா. இன்னும் பழுக்கல. கொஞ்சோண்டு இப்படி இப்படி அழுத்துனா இதாகுமா, அமுங்குமா, ஷேக் ஆகும்.
அமுங்கு.
ஷேக்.
ஓகே, நல்லாவே பால் வருது இப்ப.
பாலைப்பொடி பாலைப்பொடி டீயை போடலாம்.
இதுல டீ போடுவாங்களாங்க? விட்டாலும் போட்டுருவீங்க நீங்க.
நாங்கள் எதாவது சொன்னால் உடனே அதையும் நம்புறா பாரு.
என்னமோ நீங்களும் அனுபவப்பட்டீங்க சொல்றீங்களோன்னு நினைக்கிறது தான் நானு. ஆனா நீங்க என்னை கலாய்க்கிறதுக்கு நீங்க சொல்றீங்கன்னு எனக்கு எப்படி தெரியுது? ஏங்க, நேத்திக்கு தான் ஒரு வீடியோல பார்த்தேன் நானு.
ஆ ஆ
இந்த மாதிரி குச்சி குச்சா வருது இல்லைங்க, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா, இந்த பலாப்பழங்க வந்து மரம் சின்னதா இருக்கும் போதே நிறைய பழங்க வர்றதுக்கு விடக்கூடாதாமாங்க.
ஆ
1-2 பழத்தோட நம்ம மற்ற பிஞ்சுங்களை எடுத்து விட்டுறணுமா.
ம்
ஏன்னா சத்து இல்லாம போனா மட்டும்தான் இந்த மாதிரி குச்சி குச்சா வருமா. பலா மரத்துல இந்த மாதிரி வந்து தளவு வந்து இப்படி குச்சி குச்சா வந்துச்சுனாவே ஆட்டோமேட்டிக்கா அது அப்படியே எல்லா இலைகளும் கொட்டி மரமே செத்து போயிருமா.
ஆ.
அதனால இப்ப இதுக்கு தேவையான சத்துக்களை நம்ம கொடுக்கணும் கட்டாயமா.
ஏய் போய் சத்து மாத்திரை வாங்கிட்டாடா ரெண்டு.
அப்படியே ஜோக் அடிக்கிறீங்க அப்படியா? நான் எவ்வளவு சீரியஸா சொல்லிட்டு இருக்கிறேன். இதுக்கு வாங்கிட்டு வந்து இதுக்கு சும்மா
பூஸ்ட் ஹார்லிக்ஸ் எல்லாம் வாங்கி அப்பப்போ ஊத்துறி.
சத்து வரும்.
செத்து போட்டுரும், செத்து போயிடும்.
இல்லப்பா அக்கா, இது இருக்கிற தேவையான எருவு நீ கொடுக்குற மாதிரிலாம் எதுவும் கொடுக்க முடியாது.
ஆ. இப்போ
இந்த முன்ன இந்த கம்பி அந்த பூண்டு ஏறினுச்சு இல்லை, அந்த அந்த இது என்னமோ தலை பூண்டு, அதுவும் ஒரு காரணம் தான்.
இல்ல இல்ல, அந்த பூ அது ஒரு காரணம் கிடையாது. இது மாதிரி குச்சி குச்சா வந்தாக்கா அதுக்கு வந்து விட்டமின் சத்துக்கள் வந்து இல்லைங்கிறது தான் காரணம்னு சொல்லி சொன்னாங்க. அதனால வந்து இந்த ஷாப்புக்கு போய் நம்ம ஆர்கானிக் ஷாப்ல போய் இதுக்கான மருந்துங்களை வாங்கிட்டு வந்து கலந்து இதுக்கு வந்து ஊட்டச்சத்து கொடுக்கணும். அதனால இந்த ரெண்டு காயும் அறுத்துட்டோம் போதும், இதுக்கு மேல சத்துக்களை கொடுங்க. சும்மா அந்த கேலி கிண்டல் பண்ணிட்டு உட்காந்துருக்காதீங்க. இத்த சோடு மரத்தை வளர்த்திவிட்டு அனாமத்தமா விட்டுறக்கூடாது, சரிங்களா? பொண்டாட்டி சொன்னா சரின்னு சொல்லணும். அதை விட்டுட்டு அதுக்கு ஏகப்பட்ட வேக்கானம் பேசக்கூடாது. எங்க போயிட்டாரு?
ம் பொண்டாட்டி சொன்னால் கேட்டுக்கணுமா?
ஆமா,
என்ன என்ன இது நினச்சியா?
என்னது
மிச்சர் நினச்சியா?
யா மிச்சருக்கும் அதுக்கு என்ன ஆகுது?
நீ சொன்னா நான் கேட்டுக்கிறதுக்கு?
அந்த மரம் அத்தை சோடு வளர்த்தி செத்து போயிடும், மருந்து வாங்கி போடுங்கன்னு சொல்றேன். அதுக்கு என்ன நீங்க வேக்கானம் பேசி கிண்டல் அடிச்சுட்டு இருக்கிறீங்க? அப்புறம் உங்களுக்கு திட்டாம வேற என்ன பண்ணுவாங்க?
ம் ம்
மிச்சரம் மிச்சர் வேணும் திங்கிறது இல்ல,
பின்ன என்ன மிச்சர் நினச்சியான்னா திங்கிறது இல்லையான்னு கேட்குற. இப்போ ரொம்ப அறிவாளிடா விட்றா.
நானும் சொல்றது புரியல.
புரியுதுதான். என்ன மிச்சரா இருந்தா கூட பரவாயில்ல, போய் வாங்கிட்டு வந்து மரத்தை போடுங்க.
அது போகுது.
நான் என்ன சொல்றேன், அந்த மரத்துக்கு பொட்டாசு கால்சியம் சத்துக்கள் வேணும், அதை கொடுங்கன்னு சொல்றேன் நான்.
சரி, சொல்றது ரைட்டு தான்.
நீ என்ன சொல்ற?
அது இல்ல, அதுக்கு மனுஷனுக்கே அந்த தேவையான சத்துக்கள்லாம் இல்லை. அதனால மரத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களான்னு சொல்லி நீங்க இது பண்றீங்க.
நீ சாப்பிடாததுக்கு நான் என்ன பண்ணிட்டோம் சொல்லு?
அதுக்கும் கொடுக்கணும். ரைட்டு தான், ரைட்டு தான்.
நீ இப்போ கால்சியம் சத்துலாம் இருக்கிறதா வாங்கி நீ சாப்பிடாம முட்டதுக்கு நான் என்ன பண்ணிட்டோம்?
சரி, கொடுத்துடலாம் விடுக்கா. ஐயனாரே, சேலம் போறீங்க, அந்த medical ல கேட்டு வாங்கிட்டு வரீங்க.
ஆமா
ம், medical ல கேட்டு அந்த அக்கா ஆசையை பூர்த்தி படுத்தி விட்டுறீங்க.
ஆமா.
ம்.
இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் தாங்க போக போகிறோம். அங்கே வந்து என்னுடைய கட்டில் வந்து இன்றைக்கி வேலை செய்கிறதுக்கு ஆட்கள் வந்திருக்காங்க. அதனால் அதை போய் பார்த்துட்டு வந்துடலாம். இந்த மரக்கட்டல் வந்து எங்கள் அப்பா வந்து எனக்கு வந்து கல்யாணம் பண்ணப்போ எனக்கு வாங்கி கொடுத்த மரக்கட்டல். கிட்டத்தட்ட வந்து 27 வருஷத்துக்கு மேலே ஆகுது. 96ல் கல்யாணம் ஆணுச்சுன்னா அப்போ நீங்களே கணக்கு போட்டு பார்த்துக்குங்களேன். அந்த கட்டிலை என் பையன் வந்து ஏறி ஜங்குன்னு ஒரு குதி குதிச்சான். அவ்வளவே தான் கட்டில் உடஞ்சிருச்சு. அந்த ரீப்பரே உடஞ்சி போயிருச்சு. அதுக்கப்புறம் அவர் பாருங்க டேமேஜ் ஆட்டம் பேண்டேஜ் ஆட்டம் போட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டாரு. சரி, எப்படியும் இன்னும் ஒரு 5-6 வருஷத்துக்கு தாங்கும் இந்த கட்டில் அப்படிங்கிறதுனால ரெடி பண்ணிட்டோம். அப்போயே வந்து எங்கள் அப்பா 10,000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தாருங்க. ஆனால் 10,000 ரூபாய்க்கு வாங்கினாலும் நல்லாவே ஒர்த்தாக தான் இருக்குது. இன்ன வரைக்கும் அது வந்து நல்லாவே யூஸ் ஆகிட்டுருக்கு. என்ன தான் இப்போ புதுசு நம்ம வாங்கினாலும் நமக்கு நம்ம அம்மா வீட்டார் வாங்கி கொடுத்தது பெருசு தானுங்களா. அந்த கட்டில் தான் இன்ன வரைக்கும் நாங்கள் படுத்துட்ருக்கோம். அந்த கட்டில் இல்லாமல் ரொம்ப சிரமமாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் ராவடி பண்ணி இப்போ வந்து எனக்கு அதை செஞ்சு கொடுத்துட்டாரு.
வாழைப்பூவை தாங்க சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வாழைப்பூவை வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வேக வச்சு தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி வந்து வாழைப்பூவை எப்படி பொரியல் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல ஒரு குக்கரில் வச்சுட்டு நான் ஏதோ ஒரு பாத்திரம் ஒன்று வச்சுக்கலாம். நல்லா கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ட்ரிப் எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட் வந்தப்ப இந்த வாழைப்பூ பொரியலை சாப்பிட்டுட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னாங்க. அவங்களுக்காகவே தான் இந்த பொரியல் இன்றைக்கி செஞ்சு காட்டுறேன் இன்றைக்கி. ஏன்னா அவங்க வந்து நீங்கள் இந்த வாழைப்பூ பொரியலை வீடியோவில் செஞ்சு போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இன்றைக்கி வந்து செஞ்சு காட்டுறேன். கடுகு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கடலப்பருப்பு, அவ்வளோதாங்க. நார்மலாக நம்ம செய்கிறது தான், அதில் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. கடுகு பொரிஞ்சதும் நம்ம சின்ன வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். இதில் வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வாழைப்பூவை இதில் சேர்த்திட வேண்டியதுதாங்க. இப்போ இதில் வந்து காரத்துக்கு ஏற்ப மிளகாய் தூள் சேர்த்திக்கங்க, அவ்வளோதான். இப்போ இதிலே நல்லா கிளறி கொடுத்தீங்கன்னா இருக்கிற ஈரப்பதம் அப்படியே நல்லா ட்ரை ஆயிரும். அதுலேயே நமக்கு போட்ட மிளகாய் தூளும் அப்படியே வந்து இந்த பச்சை வாசம்லாம் போயிடும். நம்ம மறுபடியும் தண்ணி ஊற்றிலாம் வதக்க வேண்டியது, வேக வைக்க வேண்டியதெல்லாம் இல்லை. அந்த இருக்கிற ஈரப்பதமே போதும். அப்படியே வதக்கி விடலாம். இப்போ நீங்கள் உப்பு மட்டும் பார்த்துக்குங்க. நம்ம உப்பு போட்டு வேக வச்சுருக்கிறோம், பத்தலினா உப்பு மட்டும் போட்டுக்கலாம் நம்ம, அவ்வளோதான். இப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். ஓரளவுக்கு ட்ரை ஆயிடுச்சுங்க. இந்த சமயத்தில் வந்து நான் வேக வச்ச துவரம் பருப்பு கொஞ்சம் சேர்த்திக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ட்ரிப் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்போ செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் என்னன்னு தெரியும் உங்களுக்கு. நல்லா கிளறி கொடுத்துடலாம் துவரம் பருப்பை. துவரம் பருப்பு ரொம்ப குழைய வேக வச்சிடாதீங்க, ஓரளவுக்கு மீடியமாக வேக வைங்க, அப்போ தான் டேஸ்ட்டு தெரியும். அடுத்த கொஞ்சமாக திருகுன தேங்காய், அவ்வளோதாங்க. வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நல்லா கிளறி கொடுத்துருங்க. அந்த தேங்காய், அந்த துவரம் பருப்பு எல்லாமே நல்லா கலந்து நல்லா வந்து ட்ரை ஆகி வந்துடணும். அவ்வளோதான், நமக்கு வந்து வாழைப்பூ பொரியல் சூப்பராக ரெடி ஆயிரும். கொத்தமல்லி தலையை கொஞ்சம் போட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தாங்க. இன்றைக்கி நம்ம லஞ்ச் என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னாக்கா, சுட சுட சாதம், கொள்ளு பருப்பு குழம்பு. இந்த மாதிரி தான் கொள்ளு பருப்பு குழம்பு வைப்போம் நாங்கள். அதுக்கப்புறம் வாழைப்பூ பொரியல், அதுக்கப்புறம் வாழைத்தண்டு பொரியல். இந்த வாரம் வாழைப்பூ வாரம். வாழைப்பழத்தில் வாழை மரத்தில் என்னென்ன இருக்குதோ அது எல்லாத்தையுமே இந்த வாரம் ஃபுல்லாக செஞ்சு தீர்த்துட்டேன் நான். அதனால் எங்கள் வீட்டுக்காரர் ஐயோ கொடுமைப்படுத்துகிறாளே அப்படிங்கிறாரு. என்ன பண்ணுறது, 2 வாழை மரத்தை வெட்டிட்டாங்க, அதுக்காகவே செய்கிறதா போயிடுச்சு. ஓகே, சாப்பிட்டுட்டு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இப்போ நான் வந்து உங்ககிட்ட ஒன்று காட்டலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. அது என்ன அப்படின்னாக்கா, அமேசான்லேருந்து தான் இந்த பொருள் வாங்கினேன். இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி தான் வாங்கினேன்.
இது என்னன்னாக்கா Jewel box. இது வந்து 750 ரூபாய்க்கு வாங்கினேன். இது எதுக்காக வாங்கினேன் அப்படின்னாக்கா, இது ஏற்கனவே நான் ஒரு Jewel box வச்சுருக்கேன். இந்த இது மாதிரி தான் வச்சுருக்கேன். நம்ம நகைக்கடைக்காரர்கிட்ட அங்கே கடைகளில் வாங்கினா இது மாதிரி தான் கொடுப்பாங்க. ஆனால் இது என்னன்னாக்கா ப்ராப்ளம்னா, இப்படி தான் வச்சோமாக்கா இப்படி தான் ஃபோல்ட் ஆகும். இப்படி நம்ம மூடும் போது இது அப்படியே கழண்டு இதுக்குள்ளே உளுந்துருது, இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணும்போது. அதனால் வந்து நான் என்ன நினச்சேன், இது மாதிரி ஃப்ளாட்டாக இருந்தால் பரவாயில்லையா இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். அதுக்காக தான் இது மாதிரி வாங்கினேன். இதில் வந்து ஒரு 24 தோடுங்க ஒட்டுக்கா வச்சுக்கலாம். இது எதுவும் ஆடவும் ஆடாது, எதுவும் ஆகாது, நல்லா இருக்கும் வச்சுக்கிட்டோமாக்கா. அது இல்லாமல் இது வந்து கண்ணாடி கிடையாது, ஒரு மாதிரி
பிளாஸ்டிக்.
திக்கான ஒரு பிளாஸ்டிக் தான், ஃபைபர் மாதிரி இருக்குது. நல்லா குவாலிட்டியில் நல்லாவே இருக்குது. நம்ம நகைக்கடைக்காரங்கிட்ட கேட்டாலாம் கிடைக்காது, ஏதாவது கடைகளில் தான் நம்ம வாங்கணும். ஆனால் அமேசானில் சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. இது இப்போ வந்து இதில் இருக்கிற ஜுவல்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து இப்படி அடுக்கிக்கலாம். இப்படி நம்ம எதுக்காக அடுக்கி வைக்கணும் அப்படின்னாக்கா, எந்த ஒரு கல்லும் உளுந்து போகாது, முத்தும் உளுந்து போகாது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி தொங்குற மணிங்க இதெல்லாம் எதுவுமே உளுந்து போகாது, இந்த மாதிரி நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுனால. அதுக்காக தான். அது மெயினாக வந்து இந்த மாதிரி ஜிமிக்கி ஐட்டம்லாம் நீங்கள் இந்த மாதிரி அழகாக இப்படி அடுக்கி வச்சிங்கன்னா மட்டும்தான் இந்த ஜிமிக்கி வந்து ஒடுங்கி போகாமல் இருக்கும். அதுக்காக தான் மெயினாக அது வாங்குறது. சரிங்களா? நான் வாங்கிட்டேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு. இது எத்தனை பேர்த்துக்கு பிடிச்சிருக்குதுன்னு சொல்லி சொல்லுங்கள். நீங்களுமே இது மாதிரி வந்து ஜுவல்ஸ்லாம் அடுக்கி வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா கட்டாயமாக வாங்கி இது மாதிரி வாங்கி அடுக்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கும் ஒரு நீட்டாக இருக்கும், நம்ம நகைக்கும் எந்த ஒரு பழுதும் ஆகாமல் இருக்கும். எப்படி
ம்ஹ்ம்.
அம்மாவுடைய இது நல்லா இருக்குதாடா?
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்குதா?
ம்.
ஒட்டுக்கா வச்சுக்கலாம்.
இது இப்படி வச்சு இப்படி சாப்பிட்டு.
இதெல்லாம் குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் எங்கள் வர்ஷாது வின்ஷா ரெண்டு பொண்ணுங்களுதும் அப்பப்போ நான் காசு சேர்த்து வாங்கினது. எப்படி?
ம்.
இது வந்து எங்கள் அம்மாவுடைய தோடு, ஏழுக்கல் தோடு. எங்கள் அம்மா இறந்ததுக்கப்புறம் எனக்கு கொடுத்த தோடு. நல்லா இருக்குதாடா?
ம்.
இது ஒன்று. அதே போல் இது ஒரு முத்து தோடு ஒன்று. இதுவும் எங்கள் அம்மாவோட தோடு தான் இந்த தோடும். அடுத்து இது ரொம்ப பழைய தோடு, இது ஒன்று. எப்படி? இது மயில், குட்டி மயில். இப்போல்லாம் இந்த பிள்ளைங்க குட்டி குட்டியாக தானே போடுறாங்குதுங்க, எதுங்க பெருசாக போடுதுங்க? குட்டி மயில். இது வந்து வருஷா காது குத்தும் போது எடுத்த தோடு இது. இன்னும் மீதி இந்த ரெண்டு லைனுக்கும் இதுக்கப்புறமேட்டு இருக்கிறதெல்லாம் எடுத்து அதில் அடுக்கிடுறேன். எப்படி சூப்பராக இருக்குதா?
இருங்க. ஆ.
எனக்கு இந்த ப்ராடக்ட் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. இதனுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறீங்க வாங்கிக்கோங்க. ஓகே, மெயினாக நான் சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ கிடையாதுங்க. இது நான் பர்சனலாக வாங்கினது, எனக்கு பிடிச்சிருக்குதுங்கிறதுனால தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா?
கொண்டு வச்சிடறேன்.
கிளம்பியாச்சுப்பா.
இந்த எனக்கு கொஞ்சம் போடு. இன்றைக்கி வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து விகாஸுக்கு என்ன செஞ்சு கொடுத்துருக்குறேன் அப்படின்னாக்கா, ஸ்நாக்ஸில் ஈவினிங் டிஃபனு.
ஸ்நாக்ஸா? டிஃபன்.
உனக்கு ஸ்நாக்ஸே செஞ்சு கொடுக்கூடாதுடா. நேற்றுக்கு என்ன தெரியுமா அங்கே பண்ணா, தயிர் பூரியை வந்து தின்னா தின்னா வந்து 2 தட்டுல 3 தட்டு தின்னான். சாப்பிட்டுட்டு அப்பயே வயிறு வலிக்குதுன்னு ஆரம்பிச்சுக்கிட்டான். ஆனால் அமிர்தமாக இருந்தாலும் அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க.
தப்பு தப்பாக சொல்லக்கூடாது.
அப்படி சாப்பிட்லாமா?
அளவுக்கு மீறிந்த அமிர்தமும் உடலுக்கு நஞ்சு. தப்பாக சொல்லக்கூடாது.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, இப்படிதான் சொல்லுவாங்க. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிதான் சொல்லுவாங்க. எங்களுக்கு வாத்தியார் அப்படி நீ மாற்றி சொல்கிற.
அதே தான் நானும் இப்போ சொன்னேன். அதை கொஞ்சம் மாற்றி சொன்னேன், அவ்வளோதான்.
மொத்தத்தில் அப்படி சாப்பிட்டான். அதனால தான் இன்றைக்கி வந்து நம்ம வந்தது சரி சாப்பாடு மாதிரி டிஃபன் மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்தா கொஞ்சம் செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ சாப்பிட்டுட்டு இப்போ எங்கே ரெடி ஆகிட்டு இருக்கிறாருனாக்கா தம்பியை டியூஷனில் போட்டோம். அதனால தான் ஐயாவுக்கு டெரரான ஃபேஸ் கட்டாக இருக்குது. ஏ தம்பி,
டியூஷன் ஜாலியாக தான்.
டியூஷன் ஜாலியாக இருக்குதா? சரி, இப்போ 7 மணிக்கு போயிட்டு 9 மணிக்கு தான் டியூஷன்லேருந்து வருவார்.
அதான் கொஞ்சம் கடுப்பு.
அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதான். அதனால் இப்போலாம் நைட்டு படுக்கிறதுக்கே 10 மணி ஆகி போயிடுதுங்க. தம்பி வந்து அதுக்கப்புறம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் இல்லை எடுத்து வச்சுட்டு படுக்கிறதுக்கு 10 மணி ஆயிடுது.
ஒரு
இப்போ டைம் ஆயிடுச்சு. டக்குன்னு சாப்பிட்டு டக்குன்னு கிளம்பிடுறோம்.
ரோபோ மாதிரி இருக்கேன் நான்.
ரோபோ மாதிரி இருக்கிறியா? இன்னும் 3 வருஷத்துக்கு அப்படி தான் இருக்கணும். சீக்கிரமாக சாப்பிட டைம் ஆச்சு. வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 11 மணிக்கு நாங்கள் போன இடம்தாங்க கிராண்ட் எக்ஸ்டென்சியா. இந்த ஹோட்டல் வந்து நம்ம குரங்கு சாவடியில் தாங்க இருக்குது. அங்கே எதுக்காக போனோம் அப்படின்னாக்கா ஒரு எக்ஸ்போ ஒன்று போட்டிருந்தாங்க, அதை பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக தான் போயிருந்தோம். நானும் எங்கள் வீட்டுக்காரர் 2 பேர் மட்டும்தாங்க போயிருந்தோம். போனதுமே வந்து முன்னாடியே வந்து என்ட்ரி பண்ண சொன்னாங்க. ஃபோன் நம்பர் மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. டெக்கோ ஹெட்ஸ் அப்படிங்கிறவங்க தான் இது வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. சரி, எல்லாம் ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் உள்ளே போயிருந்தோம். டோட்டலாக ஒரு 21 கடை போட்டிருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. சரி, நானுமே ரொம்ப வந்து ஆர்வத்தோடு தான் உள்ளே போனேன். போனாக்கா கூட்டம் அவ்வளோக்கு இல்லைங்க. ஏன்னாக்கா நாங்கள் நேரமாக போனதுனால கூட்டம் எதுவும் இல்லை. நாங்கள் பார்த்த இந்த சாரீ வந்து 3800 ரூபா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மகேஸ்வரி காட்டன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சாரீலாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரருமே எடுத்துக்க தான் சொன்னார். வேண்டாம் வேண்டாம் அப்படின்ட்டு நான். சாரீஸ் வந்து பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து நம்ம ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு வேணும் அப்படின்னாக்கா நம்ம இந்த மாதிரி எக்ஸிபிஷனில் வந்து எடுத்துக்கலாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னாக்கா ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு. ஒவ்வொரு சாரீஸுமே ரொம்ப கலெக்ஷனாக நல்லா வித்தியாச வித்தியாசமாக கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. அதே போல் தான் சுடிதாருமேங்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. பார்ட்டி வேர் கலெக்ஷனாக கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. ஏன்னா ஒரு எக்ஸிபிஷனில் கொண்டு வந்து வைக்கிறது வந்து ரொம்ப யூனிக்காக இருக்கணும் இல்லைங்களா? அதனால் பார்த்து பார்த்து எல்லாம் வச்சுருந்தாங்க.
எனக்கு வந்து ஒரு ஸ்டால் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் பார்த்துட்ருக்கேன் இல்லைங்க, இந்த சாரீ வந்து வர்ணஜாலம் சாரின்னு சொல்லிட்டு இது வந்து நான் வந்து இன்ஸ்டா பேஜில் பார்த்தேன். அங்கே என்ன ரேட்டு இருக்குதுன்னு பார்த்துட்டு இங்கே என்ன ரேட்டு இருக்குதுன்னு சொல்லி நானுமே கொஞ்சம் டெஸ்ட்டெல்லாம் பண்ணி பார்த்தேன். அது என்னமோ அப்படிலாம் பண்ணுவேன் நான். மற்ற கடையில் பார்த்ததுக்கும் இங்கே பார்க்கறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் டெஸ்ட்டு பண்ணி பார்த்தேன். இங்கே கொஞ்சம் ரேட்டு கம்மியாக தான் இருந்துச்சு. அங்கே இன்ஸ்டா பேஜை விட இதில் ஒரு 300-400 ரூபாய் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் சாரீ எடுக்கலை நான். அதுக்கப்புறம் அந்த கடைக்காரங்களே வந்து ரெடிமேடு சாரீஸ் அப்படியே ஸ்டிச்சு பண்ணி சாரீ வச்சுருந்தாங்க. அது பாருங்கள், டக்குன்னு கட்டி விட்டுட்டாங்க. இது எனக்கு எதுக்காக நான் கட்டி பார்த்தேன் அப்படின்னாக்கா, நம்ம வர்ஷா பொண்ணுக்கெலாம் இந்த மாதிரி சாரீ கட்டுற மாதிரி வாங்கி கொடுக்காம இப்படி தைச்சி வாங்கி கொடுத்துட்டோமா டக்குன்னு கவுன் போடுற மாதிரி ஃப்ராக் போடுற மாதிரி டக்குன்னு கட்டிக்குவாங்க இல்லைங்களா? அதுக்காக வேண்டி அவங்ககிட்ட எப்படி கட்டுறது என்ன ஏதுன்னு சொல்லி அது டீட்டெயிலாம் கேட்டு வாங்கினேன். நார்மல் சாரியும் கொடுக்குறாங்க. அதே சாரியை ஒரு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ரேட் அதிகமாக கொடுத்தோமா இப்படி தைச்சியும் கொடுத்துட்றாங்க. இது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஏன்னாக்கா போன ஒரு கல்யாணத்துக்கு நான் போயிருந்தேங்க. அப்போ வந்து இந்த வருஷா பொண்ணை கிளப்பி கூட்டிகிட்டு போகிறதுக்குள்ளே எனக்கு படாத பாடு ஆயிடுச்சு. அதெல்லாம் கல்யாணத்துக்கே வரல அப்படின்ட்டா. எனக்கு சாரியே கட்ட முடியல என்னால் நான் வரலம்மா நானுன்ட்டு கட்டி கட்டி பார்த்துட்டு வரல அப்படின்ட்டா. அதனால தான் எனக்கு ரொம்ப பரவாயில்லையா தோணுச்சு. அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் வீட்டில் இருக்கிற சாரீ கொடுத்தீங்கன்னா கூட நாங்கள் வந்து இந்த மாதிரி தைச்சி கொடுத்துருவோம், அதுக்கு மட்டும் ரேட்டுக்காக கொடுத்தா போதும் அப்படின்னாங்க. சரி, வீட்டில் இருக்கிற சாரீவே அவளுக்கு கொடுத்து கூட தைச்சிக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் அதுக்கு அவங்ககிட்ட அட்ரஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கு அடுத்தடுத்து கடைங்களை அப்படி பார்த்துட்டு தான் வந்தோம். சாரீஸ் எல்லாமே சூப்பர் சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து ஜுவல்ஸ் பார்த்தோம். இது வந்து சில்வர் ஷாப். இது எல்லாமே வெள்ளி தான் இது எல்லாமே. ஆனால் ரொம்ப யூனிக்காக இருந்துச்சுங்க. அந்த வெள்ளியுமே வந்து ஒவ்வொரு ஸ்டெட்டுமே அழகாக இருந்துச்சு. ஏன்னா வர்ஷாவும் வினிஷாவும் வந்தால் ஆளு கொஞ்சம் தூக்கியிருப்பாளுங்க காதுக்கு போடுறதுக்கு. குட்டி குட்டியாக அழகழகாக இருந்துச்சு. ஒரு ஃப்ளவர் மாதிரி ஒரு பூவாட்டம் அந்த தோடு இருந்துச்சு. அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்கார் வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னார். நான் தான் வேணாம் அப்படின்ட்டேன். அடுத்த ஒரு இமிட்டேஷன் ஜுவல்ஸ் தாங்க இதுவுமே. அந்த கடையில் தான் ஒரு 2 செட்டு வாங்கினேன். வர்ஷாக்கு ஒரு செட்டு, வினிஷாக்கு ஒரு செட்டுன்னு சொல்லிட்டு சும்மா ரொம்ப சிம்பிளான டிசைன் தான் வாங்கினேன். ஆளுக்கு ஒரு செட்டு உங்ககிட்ட காட்டுறது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இந்த பேக்கை பற்றி நான் சொல்லியே தீரணும். இந்த பேக்கை வந்து நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற பாலித்தீன் கவர்லேருந்து செஞ்சுருக்காங்க. இது அதை என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத அந்த கடை ஓனர் அம்மாவே பற்றி கேட்கலாம் நம்ம. நீங்கள் சொல்லுங்கள்.
ஹாய்ங்க. இந்த பேக் வந்து நம்ம தூக்கி போடுறோம்லங்க பிளாஸ்டிக் ராப்பர்ஸ், அதை வந்து ஒரு ஸ்ட்ரிப் மாதிரி வெட்டி அதை வந்து கைத்தறியில் போட்டு நெஞ்சு அதை ஒரு ஃபேப்ரிக்காக எடுத்து அதில் இந்த பேக் பண்ணுதுங்க.
சூப்பர். நம்ம வேஸ்ட்டுன்னு நினைக்கிறது அது ஒரு ஒரு எவ்வளோ யூஸ்ஃபுல்லான ஒரு பொருளாக பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
இதுதான் அவங்களுடைய ஐடின்னு சொல்லி சொன்னாங்க. இது மூலிமா நீங்கள் வந்து தேவைப்படுறீங்க வாங்கிக்கோங்க. இதில் பாருங்கள் எத்தனை ஐட்டம் செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு பர்ஸ்லேருந்து பவுச்சிலேருந்து எல்லாமே செஞ்சுருக்காங்க. அதனால் வந்து தேவைப்படுறீங்க கட்டாயமாக வாங்கிக்கோங்க.
அடுத்ததாக வந்து டிபன் பாக்ஸ் கலெக்ஷன் தாங்க பார்த்தேன். வாட்டர் can, tiffin box இந்த மாதிரி ஐட்டங்கள் தான். இதில் என்ன எனக்கு ஒரு மைனஸ்னால், இந்த லஞ்ச் பாக்ஸ் வந்து லாக் பண்ணுற மாதிரி இருக்கு இல்லைங்களா, இது பிளாஸ்டிக்காக இருக்கிறதுனால என் பையன் உடைச்சிட்றான். இது மாதிரி 3-4 கூட வாங்கி நான் பார்த்துட்டேன், எல்லாத்துலேயுமே இந்த கைப்பிடியை மட்டும் உடைச்சிட்றான். அதுக்கு தான் நான் சில்வரில் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதனால தான் இங்கே எந்த டிபன் பாக்ஸும் வாங்கலை. ஆனாலும் வந்து இப்போ சாம்பார் சாதம், ரசம் சாதம் ஊற்றிட்டு போகிற மாதிரி ஒரு ஹைட்டான ஒரு டிபன் பாக்ஸ் ஒன்று வாங்கினேன். அது உங்ககிட்ட காட்டுறேன் கட்டாயமாக. லேடிஸ்க்கு மட்டும் இல்லைங்க, ஜென்ஸுக்குமே வந்து சர்ட்டுங்கள்லாம் வச்சுருந்தாங்க. அது வந்து எங்கள் வீட்டுக்காரர் சைஸுக்கெலாம் எதுவுமே கிடைக்காது, அதனால் அது பக்கத்துலேயே போகலை நாங்கள். அடுத்ததான் வந்து கேட்ச் கிளிப்புங்க, சென்டர் கிளிப்பு, இது மாதிரி யூனிக்காக எல்லாமே இருந்துச்சு. அடுத்த கடையே வர்ஷா வந்து ரெகுலராக வாங்கிட்டு இருக்கிற கடை தான் இந்த கடை. இந்த கடையில் வந்து ரோஸ் கோல்டுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த செயின், பிரேஸ்லெட்டு, இந்த மாதிரி ஐட்டம்லாம் இந்த கடையில் தான் வாங்குவாள். அவங்க வந்து வர்ஷாவை விசாரித்தாங்க. அதுக்கப்புறம் அவங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் வந்தேன் நான். இது வந்து ரெடிமேடு சட்னிங்க. நம்ம வந்து இப்போ வர்ஷாக்கு சட்னிலாம் அரைச்சி கொடுத்துட்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சட்னிங்க அவங்களே ரெடிமேடாக பண்ணி வச்சுருக்காங்க. கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றி நம்ம கலக்கணமாக்க போதும் அப்படின்னு சொல்லி அந்த ஐட்டம்லாம் காட்டினாங்க. அதையும் டேஸ்ட் பண்ணிவிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். அவ்வளோதாங்க, எல்லாமே பார்த்து முடிச்சாச்சு. ஓவரால் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நம்ம வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனாக இருந்துச்சுனாக்கா இந்த மாதிரி எக்ஸிபிஷனுக்கு போயிட்டு புது புதுசாக விதவிதமாக வாங்கிட்டு வரலாம். அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருந்துச்சு எக்ஸிபிஷன் எனக்கு. பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து அப்படியே நகர்ந்து வந்தாச்சு வெளியில்.
இந்த எக்ஸ்போ வந்து 2 நாளைக்கு போட்டிருக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை 2 நாள் போட்டிருக்காங்க. அதனால் போகணும்னு நினைக்கிறீங்க, நாளைக்கு கூட போய் பார்த்துட்டு வாங்க.
நான் வந்து அங்கே ஒரே ஒரு சாரீ தாங்க எடுத்தேன். இந்த சாரீ தான் அது. 1000 ரூபான்னு சொல்லிட்டு எடுத்தேன். இது ஃபுல்லாகவே வந்து உடம்பு பகுதி, இது வந்து முந்தி, அவ்வளோதாங்க. எங்கள் வீட்டுக்காரர் அந்த சாரீ எடுத்துக்கோ இந்த சாரீ எடுத்துக்கோன்னு சொன்னார். சும்மா சாரீ எடுத்து வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி வேணாம் அப்படின்ட்டு நான். அடுத்ததாக வந்து விகாஸ்க்கு ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது இந்த டிஃபன் பாக்ஸ் தான் எடுத்தேன். இப்படி உயரமாக இருந்துச்சுனாக்கா நம்ம இதில் வந்து சாப்பாடு போட்டு ரச சாதம் மாதிரி குழம்பு சாதம் அது மாதிரி போட்டு இப்படியே கொடுத்தோமா அதில் வந்து சாப்பிட்டுக்குவோம் இல்லைங்களா. அதுக்காக இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் தான் ஒன்று எடுத்தேன். இது நல்லா இருக்குதான்னு சொல்லி சொல்லுங்கள். இதுலேயே வந்து ஸ்பூனும் கொடுத்துருந்தாங்க இதுக்குள்ளே வச்சுக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் ஜுவல் நான் காட்டுறேன் இருங்க. இந்த செட்டு தாங்க வாங்கினேன். இது வந்து காலேஜில் படிக்கிறாங்க இல்லைங்களா பிள்ளைங்க, அவங்க வந்து கோல்டு போட முடியாதுல்ல, அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஜுவல்ஸ் போட்டுக்கிறதுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். அதுக்காக தான் இந்த செட்டு வாங்கினேன். இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏமோ எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, இதை வாங்கிக்கோ இதை வாங்கிக்கோ அப்படின்னாரு. அடுத்ததாக வந்து நான் தோட்டை மாற்றி காட்டிட்டேன். இதனுடைய தோடு இதுதான், அழகாக இருக்குல்ல தோடும் கழுத்துக்கு தான். இது வந்து 1100 ரூபா இதனுடைய ரேட்டு.
ஆமாம், 1100 ரூபா. அடுத்த செட்டு காட்டுறேன். இந்த முத்து மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து வர்ஷாவுக்கு வாங்கினேன். இது வந்து குட்டியாக இருக்குது பாருங்கள். இது வந்து 450 ரூபா. இது வந்து கழுத்துக்கு சின்னதாக நம்ம சுடிதார் போட்டால் கூட போட்டுக்கலாம் இல்லைங்களா, அதனால் இது வந்து அவளுக்கு வாங்கினேன். அந்த செட்டு வந்து வினிஷாவுக்கு, இந்த செட்டு வந்து வர்ஷாவுக்கு. ஆளுக்கு ஒரு செட்டு வாங்கியிருக்கேன். அவ்வளோதான், இதுதாங்க வாங்கினேன். வேறு எதுவும் பர்ச்சேஸ்லாம் பண்ணல. எல்லாருடைய கார்டுங்களையும் நான் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். எல்லாம் தேவைன்னா நம்ம எல்லாத்தையும் இன்ஸ்டா பேஜில் வந்து அவங்க கூட வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம் அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடைய கார்டும் கொடுங்க கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான். இதுதான் இந்த சில்வர் ஷாப், அவங்களுடைய கடை. எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டேன். அவ்வளோதாங்க, இன்னைக்கு வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்க லைக் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
kaakaikutom art and கிராஃப்டில் நீங்கள் ஜாயின் பண்ண வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இதில் 5லேருந்து 15 வயசு குழந்தைங்க வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். 1 on 1 கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, வாட்ஸ்அப்பில் உங்கள் குழந்தைங்களோட நேமும் ஏஜும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். Thank you.